கேக் வெட்டி சாப்பிட நம்ம தான் வெட்டி சாப்பிட போகிறோம். வெட்டி சாப்பிடுவோமா? வெயிட் பண்ணுங்க. ஓ ஆமா, நீ தான் வெட்ட போற, நீ தான் கேக் வெட்ட போகுது. இந்தாங்க.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்த்டே. இன்னைக்கு வந்து எனக்கு வந்து இருபத்தி எட்டாவது வயசு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால வந்து நாங்கள் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணலான்னுக்கிறதுக்காக கேக்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லை, ரொம்ப பெருசாலாம் செய்யலை, ரொம்ப சிம்பிளாக தான். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் அனிதாக்கா பிள்ளைங்க யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் இருந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண போகிறோம். இதுதான் என்னோட பர்த்டே சாரீ. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. தீபாவளிக்கு வந்து நாங்கள் ரெண்டு சாரீ எடுத்தோம்.
ரெண்டு சாரி எடுத்தோம்.
அதில் வந்து ஒரு சாரீ வந்து பர்த்டேக்கு வச்சுட்டு ஒரு சாரீ வந்து தீபாவளிக்கு கட்டியாச்சு. இந்த சாரியும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் கேக் ஆல்ரெடி வாங்கிட்டு வந்துட்டோம். மதியம் வந்து நாங்கள் மன்னார்குடி போயிருந்தோம். அப்பயே வந்து வரும்போது வந்து கேக் வாங்கிட்டு வந்தோம்.
கையெடு கேட்க ஒரு ஃபோட்டோ.
ஏ கேக்கு, ஏ கேக்கு
ருத்துன்னு சந்தோஷத்தையே இல்லை.
ஏ
கேக்கு, இருங்க இருங்க வெட்டி சாப்பிடுவோம். ஏ கேக்கு வைங்க வைங்க, கேக் வெட்டுவோம் வெட்டுவோம்.
எங்கிட்ட அங்கிட்ட அங்கிட்டாங்க
வாங்க வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க, கேக் வெட்டி சாப்பிடுவோமா?
பர்த்டே இன்னைக்கு உனக்கா?
உனக்கா? ஐயோ, அம்மாவுக்கு இல்லையா அப்போ?
அம்மா கூட நீ பர்த்டேயா?
அம்மாவுக்கு பர்த்டே இல்லையா அப்போ? எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லணும். அம்மா கேக் ஊதுறப்போ
கேக் ஊதுற பையா?
மெழுகுவர்த்தி ஊதும் போது ஊதுங்க வாங்க, ஊது, எல்லாம் சேர்ந்து ஊதுமா?
Happy birthday to you,
Happy birthday to you.
Happy birthday to you.
happy birthday to you.
கை விட்டு வெட்டுவோம். யார் வெட்ட போறா? யார் கேக் வெட்ட போறா?
Nila Nila.
வெட்டுங்க. ஐ
ம் ம்
அம்மா நான் கட்டுறேன்.
இந்த ருத்ரனுக்கு ஃபஸ்ட்டு. ருத்ரனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நம்மளும் தான் இந்த ம் வா.
கேக்கு கேக்குன்னு வெட்டுறதுக்கு முன்னாடி கேக்கு கேக்குன்னு பறந்துச்சோப்பா.
ம் இந்தா.
ருத்ரா சலிக்காம அடிச்சு விடா. இங்கே
ம்
வேணாங்க, அது அந்த ரோஸ் நல்லா இருக்குதோ.
இங்கே.
இந்தா. அம்மா அப்பாவும் இல்லை. அம்மா அப்பாவும் வெளியே வேலைக்கு போயிட்டாங்க, தங்கி வேலை பார்க்குறாங்க. அதான் அம்மா அப்பாவும் இல்லை. நான் ரெண்டு நானும் பிரியா ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ம்
தங்கச்சி வந்தாங்க. தங்கச்சி நான் பசங்க எல்லாம் சேர்ந்தா இப்போ வந்து கேக் வெட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். நீ பாப்பா உடம்பு முடியல, ரெண்டு பேரும் தம்பி கூட தம்பிக்கு தம்பிக்கு உடம்பு முடியல, பாப்பா உடம்பு முடியல.
ஓ
ஹாஸ்பிட்டல் போயிட்டு மதியம் தான் வந்தோம். சரி அப்படியே சின்னதாக கேக் வேணும் வெட்டலாம்னு சொல்லிட்டு நீ வெட்டியா? நாமளே வெட்ட.
ஆ ஆ நிலா வெட்டட்டும்.
ம் ரெண்டு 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 வெட்டுங்க. ம் ம் ம்
ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு வெட்டுங்க.
ம்.
ருத்ரனை பிடிச்சிட்டு வெட்டணும்.
ம்
ம் ஏ
எடுங்க.
யாருக்கு இது? ஆய் ருத்ரனுக்கு. இது பிளேட் எடுத்து வந்து கொடுங்க பிள்ளைக்கு.
அவன் காட்டுற வந்தியா இல்லையா?
கேக்கு
ஏய், இது உனக்கு எடுத்துக்க,
இது நிலாவுக்கு. நிலா நீங்க எடுத்துங்க.
நிலா எடுத்து சாப்பிடு.
எடுத்துக்க, எடுத்து சாப்பிடுங்க, பிடிங்க.
ம், எடுத்துங்க எடுத்துங்க. ம், அவங்க கையை வச்சு எடுத்தா தானே தெரியும்.
ஆ
நிலா அம்பிக்கு கேக்கு இல்லையா?
நிலா சாப்பிடாது. தம்பி தூங்கிட்டான்.
அம்பி தூங்குறான், அம்பி தூங்குறான்.
அம்பி விட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்றோம்.
ம்.
ம் அவ்வளோதான், பர்த்டே முடிஞ்சிட்டு.
ஒரு நான் ஆனால் வந்து கேக்கு வெட்ட வேணாம், சிம்பிளாகவே இருந்தாலும் சின்ன பிள்ளையா இன்னமும் கேக்கு வெட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு வேண்டான்னு சொன்னேன். இவங்க தான் வந்து கம்பல் பண்ணி வெட்டினாங்க. அது இல்லாமல் பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைங்கனால காலையிலே நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் மருந்து கொடுத்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கேக்கு வெட்டுற தம்பியெல்லாம் தூங்க வச்சுட்டு வேணான்னு எனக்கே கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான் இருந்தாலும் சரி பர்த்டேக்கு வந்து ஒன்றுமே பண்ணாமல் இருக்கக்கூடாதுக்காக தான் கேக் வாங்கி வெட்டினது.
ஆமாம், நம்மள எல்லாரும் கேட்க நல்லா இருக்கா? சரி, அம்மா விஷ் பண்ணு, அம்மா விஷ் பண்ணு.
அம்மா கை கொடு, அந்த கை அந்த கை கொடுத்து ஹாப்பி பர்த்டே சொல்லணும்.
ம் சொல்லு சொல்லு, பர்த்டே
ம், கை கொடு. அந்த கை. ஆ சும்மா கேக் இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு சொல்லு, என்ன சொல்லுவ?
ஹாப்பி பர்த்டே அம்மா.
ஆ சொல்லு, ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொல்லு.
சொல்லு.
ம்ஹும்.
கேக்கு தான் முக்கியம்.
நீ பாட்டுக்கு சொல்லிச்சு பாப்பா.
ம் இந்த
நான் வெட்டி தரேன். ஆ
ருத்ரோடு கொண்டாட தாங்களே.
இந்த கேக்கு இந்த. நிலா உனக்கு ஒரு சின்ன பீஸு. இது கையில் வச்சு சாப்பிட்றதுக்கு தான் அச்சப்படுதுவோ. போதுமா கேக்கு?
பிரியா பிரியா படம் நல்லா தான் பிரியா இருக்கு.
புடவை நல்லா இருக்கா?
ஆ நான் எடுத்தது தானே.
யாரு செலெக்ஷன்? எஸ், நல்லா தான் இருக்கு இந்த சாரி. அது இல்லாமல் ப்ளீட்லாம் நல்லா உழுவுது, பட்டையில சூப்பராக உழுவுது.
ஆ
எந்த ஒரு இதுவுமே இல்லை, கட்டியிருக்க மாதிரியே தெரியல. ரொம்ப மெல்லிசாக இருக்கு, நல்லா இருக்கு இந்த சாரி. ஏய் நான் தான் வெட்டணும், நீங்கள் வெட்டக்கூடாது. இன்னைக்கு அம்மாவுக்கு தான் பர்த்டே. ஏ போதுண்டா. இந்த மோகன பிரியான்னு ஒரு பேர் நடுவில் எழுதி ரொம்ப சின்னவனமா ஆயிடுச்சு இந்த பேரு.
என்ன பண்ணுது அவங்களு
அம்முல அந்த கேக்கில் உள்ள பேரை வந்து அழைச்சிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
வெட்டினா
என்ன கேக்கு கொத்து பரோட்டா ஆயிட்டு.
அதானே.
பார்த்தீங்கன்னா இப்போ கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. என்னோட பர்த்டே முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்க எனக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு வந்து யாரெல்லாம் வந்து பர்த்டே கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட விஷஸ். இப்போ வந்து கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. அடுத்து வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து நம்ம பிள்ளையார் கோயிலில் போய் வழக்கு போட்டுட்டு வரலாம் இன்னைக்கு. அதுவும் ஈவினிங் டயத்துலலாம் வந்து கோயில் திறந்துருக்காது, அர்ச்சனை பண்ண முடியாது. அதனால் வழக்கு மட்டும் போட்டுட்டு வந்துடலாம். நம்ம
இன்னைக்கு திங்கக்கிழமை பிரியா, அதனால் இன்றைக்கி வந்து அதிகம் யாரும் குறுக்கில் வந்திருக்க மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமை தான் வரும், செவ்வாய் வெள்ளி ஞாயிற்று தான் வருவாங்க. நம்ம சும்மா போய்ட்டு விளக்கு போட்டு வந்துடலாம் அப்படியே.
வழக்கு மட்டும் போட்டுட்டு வருவோம்.
சரி ஓகே,
அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
என்ன கொண்டு வந்துடலாம். சரி ஓகே, மணி ஆயிடுச்சு. இருட்டு நல்லா இருட்டிட்டாச்சு.
ஒரு
உண்மையிலே நல்லா இருக்கு. பின் பின் போர்ஷன் தான் நல்லா இருக்கு.
சரி ஒரு ரிச் போகுது தெரியல.
ரிச் லுக்கு தெரியும்.
நல்லாதான் இருந்தது. பார்த்த அப்படியோட குடிச்சிட்டு குடிக்கவே இல்லை.
அதான் உண்மை. தண்ணி வேணுமாடா?
இன்னைக்கு திங்கக்கிழமை, அதனால் இன்னைக்கு கோயில் திறக்கலை. நாளைக்கு சாப்பிட நாளைக்கு தான் திறக்குவாங்க இல்லையா? ம்
காத்தடிக்கிறதுனால அனந்து.
கொளுத்தி வெளில வச்சு.
.